மகாபாக்கிய யோகம் என்பது ஜோதிடத்தில் உள்ள ஒரு சிறப்பு யோகமாகும். இந்த யோகம் ஒருவரின் ஜாதகத்தில் அமைந்திருந்தால், அது அதிர்ஷ்டம், நிதி பாதுகாப்பு மற்றும் வெற்றியை தரும் என்று நம்பப்படுகிறது. குறிப்பாக, சூரியன் மற்றும் சந்திரன் ஒற்றைப்படை ராசிகளில், மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், ஆண் ராசிகளில் அமைந்திருந்தால், மகாபாக்கிய யோகம் உருவாகும். இந்த யோகத்தால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, குடும்பத்தில் நன்மைகள் மற்றும் நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்று கருதப்படுகிறது. மகாபாக்கிய யோகத்தின் அம்சங்கள். ஒன்று. அதிர்ஷ்டம் மற்றும் வெற்றி. இந்த யோகம் ஒருவருக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தையும் வெற்றிகளையும் தேடித்தரும். இரண்டு. நிதி பாதுகாப்பு. மகாபாக்கிய யோகம் ஒருவரின் நிதி நிலைமையை மேம்படுத்தி, நிலையான வருமானத்தை ஈட்ட உதவும். மூன்று. குடும்ப வாழ்க்கை. குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் திருப்தியை அனுபவிக்க இந்த யோகம் உதவும். குறிப்பாக, குழந்தைகள், ஆரோக்கியம் மற்றும் நீண்ட ஆயுள் போன்ற குடும்ப வாழ்க்கையின் அம்சங்களில் நன்மை பயக்கும். நான்கு. ஆரோக்கியம். இந்த யோகம் ஒருவருக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தை தரும். மற்றும் ஐந்து. நீண்ட ஆயுள். மகாபாக்கிய யோகம் ஒருவரின் ஆயுளை நீட்டிக்க உதவும் என்று நம்பப்படுகிறது. மகாபாக்கிய யோகத்தின் வகைகள். ஜோதிட சாஸ்திரத்தில் மகாபாக்கிய யோகம் பல வகைகளில் கூறப்படுகிறது. அவற்றில் சில. சூரியன் மற்றும் சந்திரன் ஒற்றைப்படை ராசிகளில் அமைந்திருந்தால், மகாபாக்கிய யோகம் உருவாகும். சதுர கிரகங்கள் திரிகோண கிரகங்களுடன் சேரும்போது மகாபாக்கிய ராஜயோகம் உருவாகும். குறிப்பு: மகாபாக்கிய யோகம் ஒருவரின் ஜாதகத்தில் அமைந்திருந்தால், அது வாழ்க்கையில் பல நன்மைகளை தரும் என்று நம்பப்படுகிறது.